பெரிய புராணத்திலே பெரிதாக பேசப்படாத ஒரு அற்புதம், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் செய்த அற்புதமாக ஒரு விஷயத்தை நமக்கு நம்பியாண்டார் நம்பிகள் இந்த பாடலிலே காட்டுகிறார். அதை சேக்கிழார் சுவாமிகளும் கோடிட்டு செல்கிறார்கள். அதை பற்றின முழு விவரம் நமக்கு கிடைக்கவில்லை, உய்த்துணர்ந்து கொள்ளும்படியாகத்தான் அது இருக்குது. நம்முடைய இந்த கூற்றுவ நாயனார் புராணம் நிறைந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே என்கின்ற இந்த பகுதியை வர விளக்கம் பண்ண வந்த நம்பியாண்டார் நம்பிகள் சுந்தரர் செய்த ஒரு அற்புதத்தை இங்கே குறிக்கிறார். அது என்னங்கிறத பாட்டில் பார்ப்போம். கூற்றுக்கு எவனோ புகழ் திரு ஆரூரன் பொன்முடி மேல் ஏற்று துடையலும் இன்னடைக்காயும் இடுதரும் அக்கோல் தொத்து கூணனும் கூன் போய் குருடனும் கண் பெற்றமை சாற்றித் திரியும் பழமொழியாம் இத்தாரணியில். ஏழுன்னு இருக்கா?
தேனும் புனலும்
தேனும்
இழைத்திருமொழியால் அது.
சரி, அந்த பாட்டு உங்கள்ட்ட இருக்க. கூற்றுக்கு எவனோ புகழ் திரு ஆரூரன் பொன்முடி மேல் ஏற்று துடையலும் இன்னடைக்காயும் இடுதரும். அதாவது சுந்தரமூர்த்தி சுவாமிக்கு மாலைகளை கொடுக்கிறவரும் சுந்தரமூர்த்தி சுவாமிக்கு வெத்தலைப்பாக்கு பட்டி எடுத்துட்டு போறவரும் ரெண்டு பேர் இருந்திருக்கிறாங்க. சுந்தரருக்கு வெத்தலைப்பாக்கு பட்டி எடுத்துட்டு போறவரும் அவர் அணிந்து கொள்ளக்கூடிய மாலை கட்டி கொடுக்குறவரும் ரெண்டு பேர் இருந்திருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேருமே உடலால் ஊனமுற்றவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு சரித்திரம் இருக்கு. சரிதானே? ஏற்று தொடையலும் இன் அடைக்காயும் இடுதரும்ன்றார். அடைக்காய்ங்கிறது வெத்தலைப்பாக்கு, அடைக்காய் அமுது அப்படிங்கிறாங்க. அடப்ப அடப்பக்காரன்னு சொல்லுவாங்க பழங்காலத்தில், அடப்பக்காரன்னு பேர். கையில் வெத்தலை பொட்டி ஒன்று வச்சுக்கணும், அதில் வெத்தலை என்னென்ன வேணுமோ வச்சுருப்பாங்க. பெரியவர்களுக்கு மடித்து கொடுப்பாங்க. ராஜாக்களுக்கு ஜமீன்தாரெல்லாம் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது, பார்க்குறோம். இந்த நாட்டாம் படத்தில் கூட பாரு உடனே அவன் தான் காலமே புளுத்துன்னு துப்புவார், அப்புறம் மடிச்சு கொடுப்பா வாயில வச்சுக்கிறார் இல்லையா? அதுதான் அடப்பக்காரன்னு பெயர் அதுக்கு. மாலைன்னா பூ தொடுத்து கொடுக்கிறவர்கள் அணிந்து கொள்வதற்குரிய மாலை. இந்த ரெண்டு பேருக்கும் சாமி பாருங்க நியமனம் எப்படி இருந்திருக்கு. இந்த காலத்திலே உடல் ஊனமுற்றவர்களை கூட நியமனம் பண்ணியிருக்கார் சுந்தரமூர்த்தி சாமி தன்னுடைய பணியாளராக என்பது அதில் தெரிகிறது. கோல் தொத்து கூணனும் கூன் போய் குருடனும் கண் பெற்றமை அப்படின்றார். கோல் தொத்து கூணன்னா கோல், கையில கோல் பிடித்து கொண்டே நடக்கக்கூடியவன் அவன் பூ கொன்றவர். ஏன்னா முதல்ல சொல்லப்பட்டது பூத்தொண்டு, அதுக்கு நிறையாக கூணுடையவர் சொல்லப்பட்டிருக்கார். அடைப்பாய்க்காரன் தான் குருடன், கண்ணு தெரியாதவர். அதாவது வெத்தலை பாக்கு மடிச்சு கொடுக்குறவர் கண்ணு தெரியாதவர். ரெண்டு பேர் இருந்திருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் சுந்தரமூர்த்தி சுவாமி என்ன கொடுத்துருக்கார்? ஒருவருக்கு கூண் நீக்கியும் இன்னொருவருக்கு கண்பெற கொடுத்தும் அற்புதம் நிகழ்த்தியிருக்கிறார் என்கின்ற செய்தியை நம்பியாண்டார் நம்பிகள் இங்கே சொல்லுகிறார்.
கோல் தொத்து கூனனும் கூன் போய் குருடனும் கண் பெற்றமை சாற்றித் திரியும் பழமொழியாம் இத்தாரணியிலே. அதாவது இந்த சுந்தரருடைய பெயரை சொன்னால் யாருக்குத்தான் எது கிடைக்காது, அவர்கள் யமனுடைய வாசலுக்கு போவதுதான் எங்கனம் என்று சொல்கிறார். கூற்றுக்கு எவனோ புகழ் திரு ஆரூரன் பொன்முடி மேல் ஏற்றுத் தொடையலும் இன்னடைக்காயும் இடுதரும் அக்கோல் தொத்து கூணன். அந்தபடி சுந்தரமூர்த்தி சாமிக்கு சேவை செய்யக்கூடியவர்களாகிய என்று அர்த்தம். இதில் இன்னொரு அர்த்தம் பண்ணலாம். ஏன்னா இந்த பாட்டு ரெண்டுக்கும் யூகித்தறியக்கூடிய பொருள் விளக்கம் தான் இருக்குது. இதை பற்றின விவரங்கள் பெரிதா இல்லை, உரையாசிரியர் சொல்வது தான். இப்போ இந்த இடத்துல திரு ஆரூரன் பொன்முடின்னு சொல்லும் பொழுது கோயிலில் வேலை பார்த்தவங்க ரெண்டு பேருன்னு சொன்னாலும் சரியாக பொருளாகும். விளக்கம் புரியுதா இல்லையா? திருவாரூர் கோயிலில் மாலை கட்டி கொடுக்குறவர், திருவாரூர் கோயிலில் சாமிக்கு அடக்காய் அமுது திருத்தி கொடுக்குறவர், அவர்களுக்கு இந்த உடல் குறைபாடு சுந்தரமூர்த்தி சாமி திருத்திருக்கார் என்று சொன்னாலும் இந்த பாட்டை பொறுத்தளவுக்கு பொருள் வரும். விளக்கம் புரியுதா? சரி, இதை சேக்கிழார் சாமி எப்படி சொல்லுகிறார் இதே கருத்தை? ஏன்னா அதை தான் விரித்து சொல்லணும். இப்போ சேக்கிழார் சாமி இவர் என்ன சொல்லுகிறார்? யார் யாருக்கு என்னென்ன அற்புதம் அப்படிங்கிறத சொல் சொல்றதை கொஞ்சம் குறைச்சிட்டு அது எப்போ நிகழ்ந்திருக்கலாம் என்று ஒரு குறிப்பு கொடுக்குறார். அது சேக்கிழார் சாமி சொல்லக்கூடிய ஒரு குறிப்பு. தேனும் குழலும் பிழைத்த திருமொழியால் புலவி தீர்க்க மதிதானும் பணியும் பகை தீர்க்கும் சடையார் தூதரும் தூது தரும் திருநாள் கூணும் குருடும் தீர்த்து ஏவல் கொள்வார் குளவு மலர்பாதம் யானும் பரவி தீர்க்கின்றேன் ஏழு பிறப்பின் முடங்கு கூன் என்று சொல்கிறார். இப்போ இந்த இடத்துல சேக்கிழார் சாமி புதிய இப்போ கீழே ஒரு முடிவு பார்த்தோம் நாம. அதாவது நம்பியாண்டார் நம்பிகள் சொல்லக்கூடிய கருத்து என்ன? அவர் திருவாரூர் பெருமான், அது சுந்தரராக கூட இருக்கலாம், திருவாரூர் சாமியாக கூட இருக்கலாம். அது சுந்தரருக்கோ அல்லது திருவாரூர் சாமிக்கோ மலர் மாலையும் வெத்தலைப்பாக்கம் கொடுக்குறவங்க, அவங்களுக்கு ஒருத்தருக்கு கண்ணு தெரியாது, ஒருத்தருக்கு கூன், அவங்க ரெண்டு பேருக்கும் க்யூர் பண்ணியிருக்கார் சாமி அப்படிங்கிறத அந்த பாட்டில் சொல்லப்பட்டிருக்கு. சேக்கிழார் சாமி என்ன பார்வையில் இந்த பாட்டை காட்டுகிறார் என்று பார்க்கும் பொழுது என்றைக்கு இது நடந்ததுன்னு முதல்ல சொல்கிறார். தூது தரும் திருநாள். பரவிநாச்சியாருடைய மாளிகைக்கு சுவாமி போனார் இல்லையா, தூது போனார். புலவி தீர்க்க, புலவி என்பது உடல், தேனும் குழலும் பிழைத்த திருமொழியால், அது பரவிநாச்சியாரை குறிக்குது. தேன், தேனுக்கும் குழலும், குழல் இனிது யாழ் இனிது என்பர் அப்படிங்கிறார் இல்லையா, அது மாதிரி இங்க தேனும் குழலும் பிழைத்தன யாழை பழித்த மொழியால்னு அம்பாளுக்கு பேர். என்ன ஒரு அம்பாளுக்கு யாழை பழித்தன்ன மொழின்னு தேவாரமே தொடங்கும். இதுக்கு மேலே சொல்ல முடியாது, அதை பற்றி கேட்க முடியாது உங்களுக்கு.
இது வேதாரண்யம்.
வேதாரண்யம். Very good. திருமறைக்காட்டு சாமிக்கு பேரு, அம்பாளுக்கு பேர் யாழைப்பழித்தன்ன மொழியால். அங்கே சுந்தரம் சாமி தேவாரம் அப்படிதான் தொடங்குது. யாழைப்பழித்த வீணா மதுர தூஷணி அப்படிம்பாங்க. அப்படி தேனும் குழலும் பழைத்த திருமொழியால் புலவி தீர்க்க. புலவினா ஊடல். ஏன் ஊடல் வந்துச்சு சுந்தரருக்கும் பரவநாச்சியாருக்கும்?
ஒற்றியூரில் திருமணம்
ஒற்றியூரில் சங்கலாச்சியார் திருமணம் பண்ணி கொண்டார் என்பதனால. அப்போ என்ன பண்ணார்? சாமிகிட்ட போய் என்ன பண்ணார்? சாமிகிட்டே போய் கேட்டார், என்னுடைய ஊடல் தீர்த்தருள வேணும்னு கேட்டுக்கிட்டார். உடனே சுவாமி நடந்து போனாருங்கிறது சரித்திரம். மதிதானும் மணியும் பகை தீர்க்கும் சடையார். பாருங்க, இன்றைக்கு கிரகண காலம், புண்ணிய காலம் இருக்கு. இன்னைக்கு மத்தியானம் கிரகணத்தை பத்தின வருது பாருங்க. மதிதானும் பணியும், பணினா பாம்பு, மதினா சந்திரன். கிரகண காலத்தில் சந்திரனை பிடிக்கிறது ராகு, கேது தான் பிடிக்குதுன்னு சொல்லுகிறார்கள். அதாவது பூமியினுடைய நிழல். நேத்தியும் பேசணும் இல்லையா அதை? ஆமாம், பூமியினுடைய நிழல் சந்திரன் மீது படுவது அது சந்திர கிரகணம். பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில சந்திரன் வர்றதுனால சூரியன் மறைக்கப்படுவது. சூரியனை சூரியன் மேல நிழல் விழாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க வித்தியாசத்தை. சந்திர கிரகணத்தப்ப பூமியினுடைய நிழல் சந்திரன் மீது விழும். நம்ம இன்னைக்கு இரவு பார்த்தீங்கன்னாக்க ஒரு டார்க் கிராஸ் ஆகுது பாருங்க, அது பூமியோட நிழல். இப்போ இந்த இந்த பூ இந்த பொருள் இங்கே இருக்குது, லைட்டு சரி, இந்த பூமி இதோட நிழல் என் மூஞ்சில் விழுது பாருங்க. இப்போ அது மாதிரி சந்திரனுடைய மேலே பூமியோட நிழல் படுது. ஆனால் சூரிய கிரகணத்தப்ப பார்த்தீங்கன்னா சூரியனுக்கும் பூமிக்கு இடையில சந்திரன் போவார். ஆனால் சந்திரனுடைய நிழல் பூமி மேலே விழாது, சூரியன் மேலே விழாது. சூரியன் மறைக்கப்படும். அதாவது சூரியனுடைய ஒளி வராத அளவுக்கு தடுத்துரும்.
பூமி கிட்ட போகும், சூரியன் போகும்.
ஆமாம், நம்ம கண்ணுக்கு மட்டும் மறைச்சிக்கிறது மாதிரி. சூரியன் எப்போதும் போலதான் இருந்துட்டு இருக்காரு. சந்திரன் ரொம்ப எந்த பக்கத்தில் நெருக்கமாக கீழே டிராவல் பண்ணிட்டு இருக்காரோ அந்த பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நேராக சூரியனுக்கும் பூமிக்கு நேர்கோட்டில் வந்துட்டதுனால அந்த இடத்துல மட்டும் அவங்க சன்னை பார்க்க முடியாது. அதனால இருட்டா இருக்கு. அதான் பெரிய மேகம் மறைச்சிட்டது மாதிரி தான். மேகம் மறைச்சா என்னவோ அதுவும் கை கிரகணம் தான். மேகம் மறைக்குதா இல்லையா சூரியனை? நீங்கள் மலையிலலாம் பார்த்தீங்கன்னா, மலையில் திருவண்ணாமலை மாதிரியான மலை பிரதேசங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல மட்டும் மேகங்கு மேகத்துக்கு நேராக கீழே மட்டும் இருட்டா டார்க்காக இருக்கும். மற்ற இடம்லாம் பார்த்தீங்கன்னா வெளிச்சமாக இருக்கும். இந்த மேகம் இருக்கிற இடத்துக்கு கீழே மட்டும் டார்க்காக இருக்கு பாருங்க, அதுதான் கிரகணமே. ஆனால் மேகத்துக்கு பதிலாக சந்திரன், அதுதான் சூரிய கிரகணம், சோலார் எக்லிப்ஸ்ங்கிறாங்க. இன்றைக்கி நடக்க போகிறது லூனார் எக்லிப்ஸ். நம்முடைய புராணங்களத்தில் ராகு கேது ஸ்வர்பானுங்கிற அசுரன் திருமாலாலே தண்டிக்கப்பட்ட பொழுது அவன் சாகா வரம் பெற்றவனாக இருக்கிறான். பாம்பு பதம் பெற்று சாயா கிரகங்களாக இருக்கிறார்கள். சாயா கிரகம் கிடையாது, இந்த நோடுன்னு சொல்லுகிறார்கள். பூமியினுடைய நிழல் சந்திரனுடைய நிழல், அதுதான் ஆப்போசிட் டைரக்ஷன் தான். பூமி இப்படி இவர் இங்கே போகிறாரு, அதனால் சந்த் அவருடைய நிழல் இப்படி போகும். ஏன்னா சூரியன் இந்த பக்கத்தில் இருக்கார், நிழல் வேறு பக்கமாக டிராவல் ஆகுது. அதனால் இவங்க எப்போதும் எதிர் திசையில சுற்றுவாங்க. கேதுவும் ராகுக்கும் என்ன என்ன நிழல் கிரகம், அவங்க எதிர் திசையில் சுற்றுவாங்க. மற்ற கிரகங்கள் மாதிரி கிடையாது, எதிர் திசையில் வருவாங்க.
Clockwise, anti clockwise.
இதுதான் அவங்களுடைய இது. அவங்கள வந்து
நவகிரகத்தில் போனால் ஆறு சுற்று ரெண்டு சுற்றி இப்படி
ஏழு சுத்து அப்படி, ரெண்டு சுத்து இப்படி.
அதுதான் அவங்க அப்படி சொல்கிறார்கள். அதனால் அந்த கிரகங்கள் கிரகண காலத்தில் பாம்பும் நிழலும் எப்போதும் நிலாவும் எப்போதும் பகையுடையது. அது சுவாமியுடைய சிரசில் ரெண்டும் ஒன்றா இருக்குது. அதான் சொல்லுகிறார் பாருங்க. மதிதானும் பணியும் பகை தீர்க்கும் சடையார். பாம்பையும் சந்திரனையும் ஒரே இடத்துல பகை தீர்க்கக்கூடியவராகிய சிவபெருமான் இப்போ சுந்தரருக்கும் பரவையக்கா ஏற்பட்ட பகையை தீர்க்க போனார். அப்போ போன அன்னைக்கு அதான் திருநாள். சேக்கிழார் சாமி சொல்லக்கூடிய குறிப்பு இதுதான். கூணும் குருடும் தீர்த்து ஏவல் கொள்வார். ரொம்ப முக்கியமான வார்த்தை. இப்போ கீழே ஒரு முடிவுக்கு வந்தோம். என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்க ஏற்கனவே கோயிலில் வேலை பார்த்தவங்களா இருக்கலாம், அப்போ அப்படி இல்லைன்னா சுந்தரர்கிட்ட வேலை பார்த்தவங்களா இருக்கலாம். இது ரெண்டுமே இல்லை, அவங்க இனிமே தான் பணிக்கே வராங்கன்னு இருக்கு அந்த பாட்டில். அப்போது அந்த பரவினாச்சியாரிடத்து உடல் தீர்ந்து சந்தோஷமாக இருந்த பொழுது யாரோ ஒரு வறியவர் சென்று சாமிகிட்ட விண்ணப்பம் பண்ணியிருப்பார் என்று எனக்கு தோன்றுகிறது. பகையாளி, அது ஒரு இது ஒரு ஏதிலர் சென்று, ஏதிலராக அந்த நோய் உடையவர்களாகிய கண் பார்வையும் கூணும் உடையவராகிய இரண்டு பேர் சென்று சுவாமிகிட்ட என்ன பண்ணும்பொழுது சாமி என்ன பண்ணியிருக்காரு, அவங்களுக்கு அந்த கூனையும் குருடையும் தீர்த்திருக்கிறார். அதற்கு பிறகு அவர்கள் ரெண்டு பேரும் என்ன ஆகிட்டாங்க, சுந்தரர்கிட்டயே பணிக்கு சேர்ந்து விட்டார்கள். அதில் கூன் இருந்தவர் குணமாகி மாலை தொடுப்பவராகவும், குருடு இருந்தவர் குணமாகி வெத்தலைப்பாக்கு கொடுக்கிறவராகவும் ஆயிருக்கார்.
இப்படி வேணா பொருந்தும் ஐயா. ஏன்னா குருடா இருக்கும் வெத்தலை பாக்கு விரும்பாரு சில ஒரு சாமிகள். ஓகே.
இதுதான் சேகரசாமி ஒரு கிளியர் கொடுத்துருக்காரு. இது ரெண்டு பாட்டையும் பொறுத்து தான் இதுக்கு விடை சொல்ல வேணும். இதில் என்ன ஒரு குறிப்புன்னா, இந்த சம்பவம் நடந்த ஏயர்கோன் கலிக்காம புராணத்தில் இதை பற்றின டீட்டெயில் கிடையவே கிடையாது. விளக்குதுங்களா? அதை விரிக்கல சாமி இந்த இடத்துல சொல்லிட்டு போறார். அப்போ குளவு மலர்பாதம் யானும் பரவி தீர்க்கின்றேன். அன்றைக்கு தன்னிடத்தில் இருந்த கூனை தீர்த்து, ஒரு ஒருவனுக்கு இருந்த கூனை தீர்த்து, ஒருவனுக்கு இருந்த குருட்டை தீர்த்த சுந்தரர் மூர்த்தி சுவாமியினுடைய பெருமையை கூறி யானும் என்னுடைய ஏழ்பிறப்பு என்கின்ற கூனை தீர்த்து கொள்ளுகிறேங்கிறார்
இது சேர்க்காது சாமி.
சேக்கிழார் சாமி. எனக்கு என்ன இருக்கா, ஏழ்பிறப்பின் உடங்கு கூன், அந்த கூனை தீர்த்துக்கிறேன். இது ஆணவமலமாகிய கூன். இது உயிருக்கு இருக்கக்கூடிய கூனையும் தீர்த்துருவார் அவர். உடலுக்கு இருக்கிறதே தீர்த்துறாரு, உயிருக்கு இருக்கிறத தீர்க்க மாட்டாரா? தீர்த்துருவார் சுந்தரமூர்த்தி சாமிகள் என்று சொல்லி அந்த ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காள் என்கின்ற அந்த பகுதி நிறைவாகிறது. அதோடு இந்த அமர்வை நான் நிறைவு பண்ணுகின்ற உணவு இடைவேளைக்கு பிறகு இரண்டு மணிக்கு சரியாக பொய்யடிமை இல்லாத புலவருக்கு போகும். சரிதானே? திருச்சிற்றம்பலம்.